கிளிநொச்சியை பிறப்பிடமாகவும் இராமநாதபுரத்தை வதிவிடமாகவும் பிரான்ஸ், Paris, Bourges ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த புஷ்பநாதன் புஷ்பராணி அவர்கள் இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற வேலாயுதம் பிள்ளை மற்றும் மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி லட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகளும், புஷ்பநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், செந்தூர்நாதன்(ரூபன்), கரித் ஹெரன் கரித், பிரதீபா நிலா, துஷாந்தி துஷா, நிவேதினி நிஷா ஆகியோரின் அன்பு தாயாரும், ரயணி, பரமேஸ்வரி, சுகந்தராஜ், ஞானச்சந்திரன், தயாளன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், யசுமினி மீனு, யதுசன், பிரமிளன், தாமிழன், மைத்திகா சுரபி, சயூசன், ஐசன், அக்ஷரா, தகிஷன், தனுயன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான நாகேஸ்வரி, சந்திரமணி, பத்மாவதி மற்றும் ஸ்ரீ பிரகாசா ஸ்ரீ ஸ்ரீ பாலகிருஷ்ணன் பபா, தில்லை நாயகி தேவி, கனகாம்பிகை இந்து, உதயகலா கலா ஆகியோரது அன்பு சகோதரியும், பத்மநாதன், சற்குணத்தின் கமலபூஷணி, கமலரோயினி ஆகியோரின் அன்பு அண்ணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.